அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் நிலை விழுதல். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இயல் பனிரெண்டு இறை சொற்றொடர் மூன்று. பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். முப்பத்தி ஒன்பது இடைவிடாத முப்பத்தொன்பது கசையடிகளால் அடிபட்ட அடிபட்டு தோள்கள் கிழியப்பட்டு அதிலிருந்து வழிந்தோடிய இரத்தம். கூர்மையான நீளமான முட்களால் தலையை தலையில் குத்தப்பட்டு அதிலிருந்து வழிந்தோடிய இரத்தம். சிலுவையை சுமந்து செல்லும்போது நீளமான பட்டையான சாட்டையால் கூர்மையான கொக்கிகள் குத்தப்பட்டு அதிலிருந்து வழிந்தோடிய இரத்தம். இப்படி இடைவிடாத இரத்த இழப்பு ஏற்பட்டதால் இயேசு உடல் இயேசுவின் உடல் பலவீனமாகி முதல் முறையாக தடமாறி தடுமாறி கீழே விழுகிறார். இயேசு கீழே விழு விழாமல் சிலுவையை சுமக்க முடியாது. நீ விழும்போது எழுவாய் என்ற எழுகின்ற அந்த வழி நமக்கு தெரிவதற்காகவே, அந்த வழியை அவர் உணருவார், நாம் உணர வேண்டும் என்பதற்காகவே இயேசு விழுந்து கிடக்கிறார். ஆனால் விழுந்தவர் விழுந்தே இருக்கவில்லை, எழுந்தார். இயேசு விழுவதற்கு அனுமதித்தார் தந்தை. நாம் தோல்வி அடையும் போது விழுந்து கிடக்கின்றோம், அதை அனுமதிக்கிறார். தோல்வி ஒரு பாடம், தோல்வி ஒரு அனுபவம், தோல்வி ஒரு உணர்வை கொடுக்கும். அந்த உணர்வு வேதனையை தரும். அந்த வேதனையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட கூடிய பாடம் நமக்கு எதிர்காலத்திற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இயேசு விழுந்தார் நமக்காக. ஆனால் யூத அறிஞர்களுள் சிறந்தவரான கமாலியேல் என்பவர்களில் என்பவரிடம் கற்றுத் தேர்ந்து கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக நுணுக்கமாய் பாடங்களை கற்றுத் தேர்ந்து தமஸ்கு நோக்கி கிறிஸ்தவர்களை அழிப்பதற்காக சென்றார் சவுல்.
கீழே விழுந்தார் சவுலாக, எழுந்தார் பவுலாக. இயேசு விழுந்தார் நமக்காக. ஆனால் சவுலாக விழுந்த இயேசு சவுலாக விழுந்தவர் பவுலாக இயேசுவுக்காக இயேசுவினால் எழுந்தார். எந்த அளவுக்கு என்றால், ஒவ்வொரு நாளும் அவருடைய படிப்பினைகளை பின்பற்றி பம்பரமாய் இயேசுவுக்காக சுத்த வேண்டும் என்பதற்காகவே இயேசுவுக்காக வாழ்ந்தார் பவுல். சிந்தனை: தன்னம்பிக்கையோடும் இறை நம்பிக்கையோடும் எழுந்து நடப்போம். ஜெபம்: பிறரை விழ வைத்ததற்காகவும் விழுந்து பலவீனத்தில் இருந்து எழ முயற்சிக்காததற்காகவும் மனம் வருந்துவோம். ஆமேன்.